சவுத் கொரியாவின் gimhae சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து ஹோங்காங்கே புறப்பட தயாரான Airbus நிறுவனத்தின் Airbus 321 விமானத்தில் திடீரென தீப்பற்றியதைத் தொடர்ந்து அங்கு பதற்றம் நிலவியது. விமானத்தின் வால் பகுதியில் புகை வெளிவருவதை அவதானித்த விமான கேப்டன் மற்றும் பணியாளர்கள் உடனடியாக செயல்பட்டு விமானத்தில் இருந்து 169 பயணிகளையும் வெளியேற்றினர். விமானத்தின் அவசர கதவுகள் திறக்கப்பட்டு அதன் வழியாக பயணிகள் மற்றும் பணியாளர்கள் வெளியேற்றப்பட்டனர். வெளியேற்றத்தின் போது மூன்று பயணிகளுக்கு மட்டும் சிறு சிறு காயங்கள் ஏற்பட்டதாக விமான நிறுவனத்தினர் தெரிவித்துள்ளனர். Air Busan குழுவினர் துரிதமாகவும் சாமர்த்தியமாகவும் செயற்பட்டதனால் எந்தவொரு உயிர் சேதமும் ஏற்படவில்லை என்பது மகிழ்ச்சியான விடயமாகும். விரைவாக செயற்பட்ட பணியாளர்களுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. விமானத்தில் எவ்வாறு தீ பற்றியது என்பதை கண்டறிவதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது விமான நிலைய கட்டுப்பாட்டு பிரிவினர் செய்தி வெளியிட்டுள்ளனர். 189 உயிர்களை காவு வாங்கிய மிகப்பெரிய விமான விபத்தை கடந்த மாதம் சந்தித்த சவுத் கொரியாவில் மீண்டும் ஒரு விமானம் முழுமையாக தீக்கிரையாகியுள்ளமை விமான உலகை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது.
உங்களுக்கு விமானங்கள் பிடிக்குமா? விமானம் மற்றும் விமானத்துறை சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள Viansha planespotter சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.